ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். சாகாரமா அல்லது நிராகாரமா, அதாவது ரூபத்தோடு கூடிய கடவுளா அல்லது அரூப்பியான கடவுளா, எந்த நிலைமை விசேஷமானது? அதற்கு குரு கூறியது, முதிர்ந்தது முதிராதது என நிராகார நிலை இரு வகைப்படும். முதிர்ந்த நிராகாரம் மிக உயர்ந்த நிலை. அந்த நிலையை சாகாரக் கடவுளின் மூலமாகத்தான் அடைய முடியும். முதிராத நிராகார நிலை பிரம்ம சமாஜத்தார் கூறுகிறபடி கண்களை இறுக மூடிக்கொண்டால் தென்படும் இருட்டு போன்றது என்று கூறினார். கடவுள் உருவமற்றவரும் உருவமுள்ளவருமாவார். உருவம் அருவம் இவ்விரண்டையும் கடந்தவருமாகிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவரேதான் முற்றிலும் அறிவார். பகவானது சாகார நிலை, ரூபத்தோடு கூடிய நிலை என்றால் என்ன என்பது உனக்குத் தெரியுமா? நீர் பரப்பின் மேல் தோன்றும் குமிழிகள் போன்றது அந்நிலை. சிதாகாசத்தில் பலவித ரூபங்கள் எழுவதை உண்மையாகக் காணலாம். பகவத் அவதாரமும் அவ்வித ரூபங்களில் ஒன்று. கடிக்கும் பாம்பும் அக்கடியை குணப்படுத்தும் வைத்தியனும் நானே, தண்டனை விதிக்கும் நியாயாதிபதியும் அத்தண்டனையை நிறைவேற்றும் வேலைக்காரனும் நானே என்று அன்னை சொல்கிறாள். இடங்கள் தோறும் சக்தியின் தோற்றம் வேறுபடுகின்றது. ஏனெனில் வேறுபாடுதான் உலகத்தின் இயல்பு. ஒரே தன்மையாயிருப்பதல்ல. parasakthi எல்லா பிராணிகளிடத்தும் அந்தர்யாமியாயிருக்கிறாள். எறும்பிலும் கூட அவள் இருக்கிறாள். தோற்றத்தில் மட்டும்தான் வித்தியாசம் காணப்படுகிறது. நம்மிடம் அகங்காரத்தை parasakthi வைத்திருக்கும் வரையில் புண்ணியம் பாவம் என்ற துவந்த இரட்டை மனோபாவனையையும் வைத்திருக்கிறாள். ஆனால் சில சமயங்களில் அவள் சில இடம் அவ்வகங்காரத்தை அறவே ஒழித்து விடுகிறாள். அப்போது பாவ புண்ணியங்களை அவர்கள் கடந்து விடுகின்றனர். ஓம் சக்தி.